பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 23, இறைவார்த்தை 6. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் நாம் செய்ய வேண்டும். அடிக்கடி நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைகின்றோம். நாம் பரிசுத்தம் அடைந்த உடனே என்ன நடக்கிறது தெரியுமா? ஆண்டவர் வந்து நம்மளுடைய உள்ளத்தில் குடிகொள்கின்றார். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் குடிகொண்டு விட்டார் என்றால் யாரும் நம்மை அசைக்க முடியாது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இரண்டு காரியங்களை குறித்து நம்மோடு பேசுகின்றார். கடவுளின் இல்லமும் மனிதரின் இல்லமும், இரண்டு வகையான இல்லம் இருக்கின்றது. இன்னொரு வகையான இல்லத்தையும் குறித்து நாம் பிறகு பார்க்கலாம். முதலில் மனிதனுடைய இல்லத்தை குறித்து நாம் பார்ப்போம். அது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, எனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும், நான் இந்த உலகத்தில் வாடகை வீட்டில் இருக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகள் வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லா தாய் தந்தையர்களும் எப்படியாவது ஒரு சென்ட் இடம் எனக்கு கிடைக்காதா என்றும் கடினமாக உழைத்து பணத்தை சேர்த்து வைத்து நிலத்தை வாங்குகிறார்கள். அதன் பிறகு உழைத்து அவர்கள் ஒரு சிறிய வீட்டை கட்டுகிறார்கள். அதன் பிறகு அந்த வீட்டில் போய் குடியிருக்கிறார்கள். அங்கு சந்தோஷமாக வாழ்கின்றார்கள். அதோடு மட்டும் நின்று போவது அல்ல, அதன் பிறகு ஒரு கார் வாங்க வேண்டும், ஒரு பைக் வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையும் எண்ணமும் அந்த மனிதனுக்குள் கடந்து வருகின்றது. இது மனிதனுடைய ஆசையாக இருக்கின்றது. அது நாம் வாழக்கூடிய அந்த வீட்டை எப்பொழுதுமே நாம் என்ன செய்வோம்? சுத்தமாக வைத்திருப்போம். தினமும் காலையிலும் மாலையிலும் அந்த வீட்டை நாம் சுத்தப்படுத்துவோம். எதிலையாவது தூசி இருந்துவிட்டு என்றால் உடனடியாக நாம் அந்த இடத்தை துடைத்து விடுவோம். இது நாம் செய்யக்கூடிய காரியமாக இருக்கின்றது. அதே போல் அந்த வீட்டுக்குள் ஏதாவது ஒரு பறவையோ அல்லது ஒரு எலியோ செத்துவிட்டு என்றால் உடனடியாக நாம் டெட்டால் விட்டு அதை துடைத்து அந்த நாற்றம் அந்த வீட்டை விட்டு போகும்படியாக நாம் செய்கின்றோம். அதன் பிறகு நாம் சில நாட்களிலே அந்த வீட்டை அலங்கரித்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல நாள், ஒரு பெருநாள், குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி வரக்கூடிய நாட்களிலே அதை மிகவும் நாம் சுத்தப்படுத்தி மற்றவர்கள் நம்ம வீட்டை வந்து பார்க்கும் பொழுது, நம்முடைய வீட்டிற்கு வரும் பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம், வைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இது மனிதனுடைய இல்லம். இந்த உலகத்திலே அவன் வாழ்வதற்காக அவன் செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. அப்படியே நம் கடவுளுடைய இல்லத்தை பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கும் ஒரு கோயிலை நாம் கட்டுகின்றோம், நாம் உதவி செய்கின்றோம், கட்டுமான பணிகளிலே நாம் ஒத்துழைக்கின்றோம். கடவுளுடைய ஆலயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்கின்றோம். கோயில் திருநாட்களிலே நாம் அந்த கோயிலை அலங்கரிக்கின்றோம். தினமும் அந்த கோயிலை சுத்தம் செய்வார்கள். திருப்பலிக்கு முன்பாக பீடங்களை அலங்கரிப்பார்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கு நிரம்பி இருக்கும்படியாக குருவானவர்கள் தூபம் காண்பிப்பார்கள். அப்படி என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இது ஆண்டவருடைய பிரசன்னம் தங்கக்கூடிய ஒரு இல்லமாக இருக்கின்றது. மூன்றாவது ஒரு இல்லம் இருக்கின்றது. ஆண்டவர் அந்த இல்லத்தை மிகவும் நேசிக்கின்றார், விரும்புகின்றார், தங்குவதற்கு ஆசைப்படுகின்றார். அது எந்த இல்லம் தெரியுமா? உங்களுடைய உள்ளம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் 84வது அதிகாரம் 10வது இறை வார்த்தை, வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. அப்படி என்றால் ஆண்டவருடைய முற்றத்தில் தங்கி இருந்து நம்முடைய குற்றங்கள், நம்மளுடைய பலவீனங்கள், நம்மளுடைய தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் நமது கண் முன்பாக கொண்டு வந்து அவரிடம் அழுது மன்றாடி மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆனால் ஆண்டவர் எதை விரும்புகிறார் தெரியுமா? உங்களுடைய உள்ளத்தின் கோயிலை, உங்களுடைய உடல் ஆண்டவருடைய இல்லமாக இருக்கின்றது. ஆண்டவர் தங்கக்கூடிய கோயிலாக இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்யக்கூடிய வாசஸ்தலமாக இருக்கின்றது. அதை நீங்கள் அறிந்து இருக்கிறீர்களா? நீங்கள் அதை புரிந்து இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட தங்குகின்றார். எனவே அவர் தங்கக்கூடிய ஆலயத்தை நான் சுத்தமாக வைத்திருப்பேன். ஏனென்றால் அவர் பரிசுத்தத்தின் பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றார். எங்களை தேடி வந்து எங்களை மீட்டு ரட்சித்த ஒரு மீட்பராய் இருக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசம் உங்களுக்கு இருக்கின்றதா?
நீங்கள் உங்களுடைய உள்ளத்தின் கோயிலை நீங்கள் சுத்தம் செய்து விட்டீர்கள் என்றால் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்குள் வந்து அவர் குடிகொள்வார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் விரும்பக்கூடிய ஆலயம் நாம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொண்டு தவறுகள் செய்யாதபடி தவறுகளில் இருந்து வெளியிலே வரக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் 24வது அதிகாரம் 3வது இறை வார்த்தை, ஆண்டவருடைய மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார்? அவருடைய திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே பரிசுத்த உள்ளத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் ஆண்டவருடைய இல்லத்தில் தங்க தகுதி பெற்றவர்களாயிருக்கிறார்கள். எனவே பரிசுத்த ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய உடலை ஒவ்வொரு நாளும் சுத்தம் செய்ய வேண்டும். எவ்வாறு ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்த உடனே குளித்துவிட்டு நறுமண தைலங்களை நம்மளுடைய உடலில் நாம் பூசுகின்றோமோ, அதே போல் நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இல்லமாய் இருக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்தை அலங்கரிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எந்த ஒரு தீய சிந்தனைகளுக்கும் இடம் கொடுத்து விடாதபடி ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இதுதான் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதம். ஒரு முறை ஆண்டவர் உங்களுக்குள் கடந்து வந்துவிட்டார் என்றால் அவர் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் உங்களை வைத்திருப்பார். எளிதாக நாம் பாவத்தில் விழ முடியாது. நாம் இந்த நாளில் தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டு இருக்கிறோமே என்றால் ஆண்டவர் இருக்கக்கூடிய இந்த இல்லத்தை நாம் காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவர் இருக்கக்கூடிய இந்த இல்லத்தை நாம் அழித்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த நாளில் ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய உள்ளத்தில் நீர் குடிகொள்ள வாரும். அந்த இல்லத்தை நான் ஒவ்வொரு நாளும் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தினால் நான் ஒவ்வொரு நாளும் பலப்படுவேன் என்று சொல்லி ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீர், எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீர், எங்களை திடப்படுத்துகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுடைய உள்ளத்தை உமது ஆலயமாக வைத்திருக்கின்றீர். நீர் தங்கக்கூடிய இல்லமாய் வைத்திருக்கின்றீர். நாங்கள் அநேக முறை அந்த ஆலயத்தை கரைப்படுத்தி இருக்கின்றோம், உடைத்து இருக்கின்றோம், அழித்து இருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, மனம் உவந்து உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை சுத்தம் செய்து நல்ல பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் தகப்பனே. அதற்கு உமது ஆதரவும் உம்முடைய உதவியும் எங்களுக்கு தேவை அப்பா.
நீர் எங்களை விட்டு கடந்து போய்விடாதையும், எங்களை பலப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை திடப்படுத்தும். நாங்கள் என்றென்றும் உமது பிள்ளைகளாய் வாழ்வோம். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மளுடைய உடலாகிய இல்லத்தில் தங்க ஆசைப்படுகின்றார். எனவே எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது நம்மை சுத்தரிக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.